வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேலு இவங்க 3 பேரும் வந்து வெளியே வந்துடுறாங்க. தான் தான் வந்து கோயிலில் பாம்பு வச்சது அப்படின்னு வந்து சண்முகம் ஒரு ஆள் வந்து சரணடையாரு. காளியம்மா செட்டப்பில் அவர் உள்ளுக்க போவ, மீதி காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேலு 3 பேரும் வெளியே வந்துடுறாங்க. இந்த விஷயம் நம்ம ராஜாவுக்கு வந்து தெரிய வருது. ராஜா இவங்களுக்கு நெத்தி அடி கொடுக்கணும், இப்படி சட்டத்துல இருந்து ஓட்டையை பயன்படுத்தி வெளியே வந்துட்டாங்க, இவங்களை விடக்கூடாது, இவங்க நச்சு செடி வெட்ட வெட்ட வளர்ந்துட்டே தான் இருப்பாங்க, ஆனால் இவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பா வைக்கணும் அப்படின்னு வந்து நம்ம காளியம்மா வீட்டில் பாமை வச்சு நம்ம காளியம்மாவை அலற விடுறாங்க நம்ம ராஜா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம ராஜராஜா இந்த பாரு ஈஸ்வரி, நீ வீண் பிடிவாதத்தை பிடிக்காத, நம்ம வீட்டில் எதிர்த்து கேட்க ஆள் இல்லை அப்படின்னு வந்து ஆளாளுக்கு வந்து ஆட்களை அனுப்பிவிட்டு நட்டுழியம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்தையும் இந்த ராஜா மாப்பிள்ளை இருந்தால் தவிடுபொடி ஆக்கிடுவாரு. நீனே பார்த்தல நம்மளை கதிகலங்கக்கூடிய விஷயம் எல்லாம் நடக்குதம்மா. இதெல்லாம் வந்து நடக்காம இருக்கணும், நம்ம ராஜா மாப்பிள்ளை கூடயே இருக்கணும். அவர் ஒரு பெரிய வீரன், யானை பலத்துக்கு சமம். அவர் கூட இருந்தா நம்ம எதையும் வந்து சாதிக்கலாம். நீ சொன்னா கேளு, விரட்டு பிடிவாதம் பிடிக்காத அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்க நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு மனசும் நம்ம ராஜா வீட்டுக்கு வந்தா நல்லதுதான் தோணுது. ஆனா ஒண்ணு, நம்ம சந்திரகலா தூபம் போகிட்ட பக்கத்துல இருக்காங்களா, அவங்க இருந்தா யார் வர முடியும்? அவங்க வந்து கரெக்டா சொல்றாங்க, அக்கா என்ன சொல்ல, இவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு அந்த ராஜாவை இங்கேயே தங்கிட சொல்லிடாத, அவன் தான் நம்ம ஆகாத்த ரத்தம், நம்மளுக்கு வந்து ராஜ சேதுபதியோட குடும்பம் வந்து எவ்வளோ பெரிய ஆபத்தை உண்டு பண்ணியிருக்கு, நம்ம அம்மா சாவுக்கே காரணமான அந்த குடும்பத்து ரத்தம் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதக்கா. அவிய நம்ம அதுக்கு அவிய கொடுக்க பாதுகாப்பு நம்மளுக்கு தேவையில்லை, அவிய போட பிச்சையில நம்ம வாழணும்னு தேவையில்லை அப்படின்னு வந்து உசுப்பேத்தி விட்டுட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி, ஆமாம் எங்களுக்கு அந்த டிரைவர் பையன் பாதுகாப்பு அளித்து நாங்கள் உயிரை பிடிச்சிட்டு இருக்கணும்னா தேவையே இல்லை, அவை வந்து எங்களுக்கு பாதுகாப்பை தர வேண்டாம் அப்படின்னு வந்து வெறுத்து ஒதுக்க தான் செய்கிறாங்க. சரி, இது அத்தையோட மனசை எப்படி மாற்ற வைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து மயில் வந்து பாருங்க, என்ன 2 நாளில் நான் எப்படி சகலையை இந்த வீட்டுக்கு மருமகனா அத்தையே வர வர வைக்கிறேன், அத்தை ஏற்றுக்கிடுவாங்க, அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல மயில் நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேலு இவங்க 3 பேருமே வந்து நம்ம ஆட்களை வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. சண்முகனி ஒரு நபரை வந்து செட் பண்ணி காளியம்மா அவங்கள வர வச்சு வக்கீலோட கூட்டிகிட்டு வராங்க.
இந்த பாருங்க, செய்யாத தப்புக்கு பாவம் ஒன்றும் அறியாத காளியம்மா சிவனாண்டி முத்துவேலும் ஜெயிலில் இருக்கிறது தப்பு, அவங்கள உடனே விடுதலை பண்ணுங்க, அந்த கோயில்ல பாம்பு வச்சது நான் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சண்முகனி ஒரு நபர் வந்து சரணடைகிறாரு. அதோட பார்த்தோன்னா நம்ம காளியம்மா எப்படி நம்ம வேட்டு நம்ம வெளியே வந்தாச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் இந்த போலீஸ் அதிகாரி ஒன்றும் புரியலை, இவங்க தான் வந்து தப்பு செய்தாங்கன்னு ஊர் மக்கள் எல்லாம் பிடிச்சி அடிச்சு உதச்சி இவில கொண்டு இழுத்து வந்தா இப்போ சண்முகனி ஒருத்தையும் நான் தான் செய்கிறேன் இவில விடுங்க அப்படின்னு வந்திருக்கான். சரி நம்மளுக்கு என்ன வம்பு, சரி விடுவோம் அப்படின்னு வந்து 3 பேரும் சைன் பண்ணிட்டு போங்க அப்படின்னு வந்து காளியம்மா சிவனாண்டி முத்துவேலெல்லாம் சைன் பண்ணிட்டு போக போறாங்க. அந்த நேரத்துல சண்முகனி வந்து அவர் வந்து வக்கீல்கிட்ட பேசுறாரு, இந்த பாருங்க இவ்வளோ பெரிய பாவத்தை நான் ஏத்திருக்கேன்னா என் பொண்டாட்டி பிள்ளைங்க வெளியே சந்தோஷமா இருக்க வேணும்னு தான் அவ்வளோ பெரிய குற்றத்தை நான் ஏத்துக்கிட்டேன். எங்க வீடு அவ்வளோ வறுமையில இருக்கு, நீங்க அவங்கள கைவிட்டுற மாட்டீங்களே, ஐயையோ அவங்களெல்லாம் நீ கனவுலையும் எதிர்பார்க்காத ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்து அவங்களெல்லாம் செட்டில் ஆகி அவங்க சந்தோஷமா இருக்க போறாங்க சண்முகம், நீ கவலையே படாத அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சரி அப்படின்னு வந்து ஒத்துக்கிட்டு நம்ம சண்முகம் உள்ளுக்க இருக்க 3 பேரும் வெளியே வந்தாச்சு. இங்க வந்ததும் சும்மா இருப்பாங்களா, அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. கான்ஸ்டபிள் பழனி நம்ம ராஜாவுக்கு தகவலை கொடுக்குறாங்க. இந்த பாருங்க ராஜா, நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த 3 பேரத்தையும் உள்ளுக்க தள்ளினியா ஊர் மக்கள் அடிச்சே கொல்லலான்னு சொன்னாங்க. ஆனா நீங்க சட்டப்படி அணுகணும்னு நினைச்சீங்களா? ஆனா சட்டத்துல உள்ள ஓட்டையை பயன்படுத்தி அவங்க வெளியே வந்துட்டாங்க. அவங்க எல்லாம் ஒரு பெரிய நச்சு செடி மாதிரி வெட்ட வெட்ட வளர்ந்துட்டே தான் இருப்பாங்க. இப்ப புரிஞ்சுதா ராஜா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுனேன். ஐயையோ இப்படி ஆகி போச்சா, இந்த காளியம்மா சிவனாண்டி முத்துவேலு வெளியே வந்துட்டாங்களா, சரி நீங்க சொன்னதுக்கு ரொம்ப நன்றி, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம ராஜா போனை வச்சிடாப்புல. உயிர் பயத்தை கோயில்ல பாம்பு வச்சவங்களுக்கு காட்டணும், அவியலுக்கும் அதே மாதிரி நெத்தி அடி குடிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து முடிவெடுத்துட்டாரு. அதோடி பார்த்தோம்னா நம்ம காளியம்மா ராஜாவுக்கு கலகலன்னு போனை போட்டு சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த பாருங்க ராஜா, நீ எங்களை உள்ளுக்க தள்ளுன, நாங்க எப்படி வெளியே வந்திருக்கோம் பாத்தியா அப்படின்னு வந்து கேட்க நேரம் நம்ம ராஜாவுக்கு என்ன செய்ய அப்படின்னு வந்து தெரியல. சரி நீங்க வந்துட்டீங்களா, என்ன கொஞ்ச நேரத்துல அங்க தெறிக்க விடுவேன் பாருங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த டிரைவர் பையன் காரணம் இல்லாம இப்படி சொல்ல மாட்டான், அப்ப இங்க என்னத்தை வச்சு தெறிக்க விடுறான் அப்படின்னு வந்து சிவனாண்டி முத்துவேலு காளியம்மா பதறி போய் ரூம் எல்லாம் தட்டி எடுத்து பார்க்க நேரம் அங்க ஒரு பாம் இருக்கு. அடடா பாம்பு வச்சிருக்கானே இந்த சூனியக்கார ராஜா பைய அப்படின்னு வந்து அந்த இடத்துல தெரிச்சு ஓடுறாங்க. வீட்டை போட்டுக்கிட்டு வெளியே போய் நின்று பார்த்தா டபார்னு வீடு முழுவதும் வெடிச்சு செதறுது. அடடா நம்ம உயிரை இவன் பறிச்சிருக்க பார்த்தா நம்ம எப்படி செய்யறோமோ அப்படின்னு நம்ம வழியில இவன் இறங்கி நம்மள வேட்டையாட துணிஞ்சிட்டானே இந்த டிரைவர் பையனா. மாயாண்டியை அனுப்பிவிட்டு சாமுண்டேஸ்வரி வீட்டை கரிகலங்க செய்யணும்னு பார்த்தா அவன் வந்து அவ்வளவு வெட்டையும் அடிச்சு தவசம் ஆடிட்டா. இந்த டிரைவர் பையனை அழிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து காளியம்மா சிவனாண்டி முத்துவேலு 3 பேருமே வந்து எண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். அதே கணம் பார்த்தோம்னா நம்ம ராஜா வந்து நம்ம ரேவதி கிட்ட வந்து கால் பண்ணி சொல்றாங்க, நீ கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் வந்து நான் அந்த வீட்டுக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய நேரம் வரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த பாரு ரேவதி, கண்டிப்பாக எந்த பிரச்சனை அங்கே நடந்தாலும் சொல்லுங்க, நான் இருக்கேன். நான் வந்து உங்களை யாரும் வந்து நெருங்க விட மாட்டேன். அதுவும் இல்லாமல் சிவனாண்டி முத்துவேலு காளியம்மா இவங்க எல்லாம் ஜெயிலேருந்து வெளியே வந்துட்டாங்க. என்னங்க சொல்கிற, இவ்வளோ தப்பு செய்துட்டு எப்படி வர முடியும்? அதுதான் அவங்க வந்து வேற ஒரு ஆளை தப்பு செய்தேன்னு சரணடைய சொல்லிட்டு இவங்க ஒன்றும் தப்பு செய்யலை அப்படின்னு வந்து வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லி வந்து அழைச்சி கொடுக்குறாங்க. இந்த விஷயம் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கும் தெரிய வருது. நம்ம ராஜராஜா சொல்கிறாங்க, இந்த பாரு சிவனாண்டி முத்துவேலு காளியம்மா எல்லாம் இப்போ வெளியே வந்துட்டாங்க ஈஸ்வரி, இவங்க என்னென்ன செய்ய போகிறாங்களோ பயமாக இருக்குது. இவங்க செய்ய விஷயத்தில் நம்ம எல்லாரும் வந்து உயிரை தான் விட போகிறோம், அந்த அளவுக்கு இவங்க பண்ணுவாங்க. இவ்வளோ காலம் வந்து ராஜா மாப்பிள்ளை நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தார், அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாரு. ஏன்னா இப்போ வந்து நான் வந்து அவங்க மாப்பிள்ளை இல்லாதது தெரிஞ்சு இவங்க கண்டிப்பாக வேட்டை காட்ட தான் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிடுவோங்க அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கிட்ட வந்து நம்ம சந்திரகலா சொல்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா அடுத்த அடி நம்ம சந்திரகலா வைக்கிறாங்க. அக்கா செங்கல் சூளை கணக்கெல்லாம் இவ்வளோ நாள் அந்த டிரைவர் பையன் தான் பார்த்துட்டு இருந்தான், இனி பார்க்க ஆள் இல்லை, திரும்பவும் என்னட்ட கொண்டாக்கா நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டேன்னா நம்ம ரேவதிக்கு காமெடியாக சிரிப்பாக வருது. ராஜா இருந்து நல்ல லாபத்தை சம்பாதிச்சது அந்த இடத்துல இப்போ நம்ம சித்தி இருந்து ஆட்டையை போட பார்க்குறாங்க அப்படின்னு வந்து இதுக்கு விடக்கூடாது அப்படின்னு வந்து அம்மா என் கணவர் பார்த்த பொறுப்பை இனி நான் பார்த்துக்கிட்டேம்மா, என்னட்ட கொண்டா அப்படின்னு வந்து நம்ம ரேவதி கேட்க நெத்தி அடிக்கிறங்க நம்ம சந்திரகலா. என்ன ஆச்சு உனக்கு? உன் கணவன் வர்றதுக்கு முன்னாடி நான் தானே பார்த்துட்டு இருந்தேன், அந்த டிரைவர் பையன் தான் பிராடினி அக்கா வெளியே தள்ளியாச்சுலா, இப்போ நான் பார்க்கறதுல உனக்கு என்ன வந்துட்டு போடி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி ஒன்றும் நீ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை சித்தி, நான் ஒன்று இருக்கேன், நான் எங்கள் வீட்டில் உள்ள கணக்கை எனக்கு பார்க்க தெரியும் அப்படின்னு வந்து நம்ம சந்திராவுக்கு அடுத்த வேட்டை வச்சிட்டாங்க நம்ம ரேவதி. அதில் நம்ம சந்திரகலா வந்து எல்லா சொத்தையும் ஆட்டை போட்டுட்டு போகலான்னு நினச்சா இப்போ குடும்பமாக உஷாராவி நிற்கிறாங்களே அப்படின்னு வந்து கறிகலங்கி நிற்கிறாங்கங்க.